அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்க இந்த வீட்டு மனை பிரிவு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினத்துக்கு மிக அருகாமையிலங்க. அயோத்தியாப்பட்டினம் மேட்டுப்பட்டி தாதனூர் பஸ் ஸ்டாப்ல இருந்து வெறும் ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல டிடிசிபி மற்றும் ரேரா அப்ரூவலோட மிக பிரம்மாண்டமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீட்டுமனை பிரிவு அந்த வீட்டுமனை பிரிவு அமைச்சிருக்கோங்க. இந்த வீட்டுமனை பிரிவுல உங்களுக்கு என்னென்ன வசதிகள் செஞ்சு கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரன்ஸ்ல ஒரு பிரம்மாண்டமான ஆர்ச்சி கேட்டு, வீட்டுமனையை சுத்தியும் காம்பவுண்ட் வால், முப்பத்தி மூணு மற்றும் இருபத்தி மூணு அடி அகலத்துல தார் சாலை, டிரைனேஜ் வசதி, அனைத்து தெருக்களுக்கும் மின் கம்பம் மற்றும் மின்விளக்கு, ஒவ்வொரு வீட்டு மனைக்கும் தனித்தனி குடிநீர் குழாய் இணைப்பு, மரக்கன்றுகள் வச்சு நம்மளே பராமரிச்சு தரோம். பேங்க் லோன் வேணும் அப்படின்னாலுமே செவன்ட்டி பர்சன்ட், அதாவது மார்க்கெட் வேல்யூலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு பேங்க் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் உடனடியாக வீடு கட்டலாங்க இந்த இடத்துல. அந்த அளவுக்கு அனைத்து வசதிகளோட அந்த வீட்டு மனை ரெடியாக இருக்குது. இந்த வீட்டு மனை பற்றின வேறு ஏதாவது தகவல் வேணும், வீட்டு மனை நேரில் வந்து பார்வையிடணும், விலையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடனடியாக ஸ்க்ரீனில் இருக்க நம்பர் தொடர்பு கொள்ளுங்க. ஒரு ரூபாய் கூட கமிஷன் கொடுக்காம நேரடியாக நம்ம நிறுவனம் சார்பாக நீங்கள் இந்த வீட்டு மனையை நேரடியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் பிள்ளையோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட சேவிங்ஸ் எல்லாம் இந்த மாதிரி ஒரு லாபம் தரக்கூடிய மாதிரி இருக்க இடத்துல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் பிள்ளைகளோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.